ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி 10ஆம் வகுப்பு கணிதத்தில் பயிற்சி 6.5இல் ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். பாருங்கள், x equal to a tan டீட்டான்னு கொடுத்துட்டாங்க. Y equal to b secant டீட்டான்னு கொடுத்துட்டு ஆப்ஷன் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, y square by b square minus x square by a square equal to 1, இந்த மாதிரியான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் எது சரி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இங்கே என்னென்ன இருக்குது பாருங்கள், டேன் டீட்டாவும் சீக்கன் டீட்டாவும் இருக்குது. ஓகேங்களா? நமக்கு ஃபார்முலா தெரியும், secant square theta minus tan square theta equal to 1 அப்படின்னு. அப்போ நம்ம அந்த மாதிரி தான் இந்த சம்ம போட போகிறோம். ஓகேங்களா? பாருங்கள், ஏழாவது கணக்கு இப்படி கொடுத்துருக்காங்களா? இப்போது ஃபார்முலா என்ன நமக்கு தெரியும்? 1 plus tan square theta equal to secant square theta இல்லைங்களா? இந்த ப்ளஸ் டேன் ஸ்கொயர் டீட்டா இந்த பக்கம் வரும்போது மைனஸ் டேன் ஸ்கொயர் டீட்டாவாக வரும். ஓகேங்களா? பாருங்கள், அப்போ secant square theta minus tan square theta equal to 1ன்றது தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலா வச்சு தான் இந்த சம்மை போட போகிறோம். இப்போது secant square theta minus tan square theta தான் நான் வரணும் வேணும் நமக்கு. அப்போது டேன் டீட்டா மட்டும் வேணும்னா இதை எக்ஸ் பை ஏன்னு எழுதலாமா? பெருக்கல் இருக்கக்கூடிய இந்த பக்கம் வந்து தான் வகுத்தல்ல மாறும். அதே மாதிரி இதை வந்துட்டு y by b equal to secant டீட்டான்னு சொல்லி எழுதலாமா? நமக்கு என்ன வேணும்? Secant square theta minus tan square theta. So secant square theta minus tan square theta equal to secant டீட்டாவுடைய மதிப்பு என்ன? Y by B. Square பண்ணோன்னா சீக்கன் ஸ்கொயர் டீட்டா தானே போட்டிருக்கோம். அப்போ y square by b square minus tan square பண்ணோன்னா எக்ஸ் ஸ்கொயர் பை ஏ ஸ்கொயர்னு கிடைக்குமா? Secant square theta minus tan square theta equal to மதிப்பு 1ன்னு சொன்னோமா? So y square by b square minus x square by a ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? இதை ஒவ்வொரு ஆப்ஷனாக எது சரின்னு சொல்லி போட்டு பார்க்குறத விட நம்ம இந்த மெத்தடில் போயிட்டோம்னா நமக்கு ரெண்டே ஸ்டெப்பில் 1 மார்க் தானே ஈஸியாக முடிஞ்சிடும். என்னென்ன கொடுத்துருக்காங்க, இதில் என்ன ஃபார்முலா வருது அப்படின்ற மாதிரி நம்ம கொஞ்சம் யோசித்து இந்த ஃபார்முலா படி போட்டோம்னா நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும் இந்த சம்மு. நம்மளுடைய ஆன்சர் அப்போது y square by b square minus x square by a square equal to 1. இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஆவாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதான் இதற்கான விடை. அடுத்த சம் பாருங்கள், எட்டாவது கணக்கில் 1 plus tan theta plus secant theta into 1 plus cot theta minus cosecant டீட்டாவுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ நமக்கு இதோடைய மதிப்பு ஸ்ட்ரைட்டாக கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் சைன் காசாக மாற்றிப்போம். 1 ப்ளஸ் டேன் டீட்டாவை சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு சொல்லி மாற்றிக்கலாமா? ப்ளஸ் சீக்கன் டீட்டாவை 1 பை காஸ் டீட்டான்னு சொல்லி மாற்றிக்கலாமா? அடுத்தது பாருங்கள், 1 ப்ளஸ் காட் டீட்டாவை Cos theta by sine டீட்டான்னு சொல்லி மாற்றிக்கலாமா? மைனஸ் கொசிக்கன் டீட்டாவை ஒன் பை சைன் டீட்டான்னு சொல்லி மாற்றிக்கலாமா? இப்போ நம்ம பகுதியை வந்துட்டு பொதுவாக்கலாமா? இது ரெண்டுத்துலேயுமே காஸ் டீட்டா இருக்கா? ஓகேங்களா? இதில் மட்டும் ஒன் ப்ளஸ்னு இருக்குது. அப்போது இது பகுதி சமமாக இருக்கிறதால சைன் டீட்டா ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்லி எழுதலாமா? ஓகேங்களா? ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்லி எழுதுனா பகுதி பொதுவாக காஸ் டீட்டான்னு சொல்லிடுமா? இப்போது ஒன் ப்ளஸ்ன்னு சொல்லியிருக்கு இல்லையா? அப்போது நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணோன்னா காஸ் டீட்டா ஒன் மார்க் அப்படிங்கிறதால நான் ஸ்டெப்ஸ் அதிகமாக வேண்டான்றதால ஷார்ட்டாக போடுறேன், சரிங்களா? அதனால தான் ஒரே ஸ்டெப்லேயே மாற்றுறேன் காஸ் டீட்டா. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், சைன் டீட்டா இருக்கா? நம்ம இதை பகுதியை பொதுவாகணும்னா இங்கே நடுவில் மைனஸ் இருக்குது. அப்போ காஸ் டீட்டா மைனஸ் ஒன்று பொதுவாக வந்துட்டு சைன் டீட்டான்னு சொல்லி வந்துருமா? பகுதி பொதுவாக இருக்கிறதால. இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்கணும்னா sine theta plus cos theta minus ஒன்று ஹோல் டிவைடட் பை சைன் டீட்டான்னு சொல்லி வருமா? ஓகேங்களா? இப்போ இது பெருக்கல்ல இருக்குது. ஓகேங்களா? பெருக்கல் இருந்தாலும் இந்த cos theta plus sine theta இருக்கு இல்லைங்களா? காஸ் டீட்டா ப்ளஸ் சைன் டீட்டானாலும் சைன் டீட்டா ப்ளஸ் காஸ் டீட்டானாலும் ஒன்று தானே. இதை வந்துட்டு ஏன்னு சொல்லி வச்சுக்கோங்க. இந்த ஒன்றை வந்து பின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அப்போ பாருங்கள், sine theta plus cos theta இது ஏ, இது பி. எந்த ஃபார்முலாவில் இருக்குது இது? A plus B A minus B அப்படிங்கிற ஃபார்முலாவில் இருக்கா? அப்போ A plus B into A minus BA A square minus B ஸ்கொயர்னு சொல்லி போட்டுக்கலாமா? இது எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா எடுத்து பெருக்கலாம். ஓகேங்களா? அப்படி பெருக்கணும் அப்படின்னா நமக்கு வேலை ஜாஸ்தி. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணால் நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அப்போது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னால் ஏ என்ன இருக்குது? Sine theta plus cos theta அல்லது cos theta plus sine theta அப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னால் sine theta plus cos theta. A square minus பிங்கிறது இங்கே என்னது? ஒன்று. ஓகேங்களா? அப்போ ஒன்று ஸ்கொயர் டிவைடட் பை பகுதியில் என்ன இருக்குது? காஸ் டீட்டா சைன் டீட்டா அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? இப்போ இதை A plus B the whole square ஃபார்முலாவில் இருக்கா? இதை வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா? பண்ணோன்னா ஏ ஸ்கொயர்னா sine square theta plus B ஸ்கொயர்னா cos square theta plus two ஏபினா two sine theta cos டீட்டான்னு சொல்லி வருமா? ஒன்று ஸ்கொயர் பண்ணோன்னா இந்த மைனஸ் அப்படியே இருக்கட்டும். ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் கிடைக்கும். டிவைடட் பை இந்த காஸ் டீட்டா சைன் டீட்டாவை பெருக்கல்ல தானே இருக்குது, சைன் டீட்டா காஸ் டீட்டான்னு சொல்லி நம்ம எழுதலாமா? ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், sine square theta plus cos square டீட்டாவுடைய மதிப்பு ஒன்று. அப்போ ஒன்று plus two sine theta cos theta minus ஒன்று டிவைடட் பை சைன் டீட்டா காஸ் டீட்டான்னு சொல்லி கிடைக்குமா? ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆகிடுமா? ஜீரோ ஆகிடுமா? மேலே என்ன இருக்குது பாருங்கள். Two sine theta cos theta divided by கீழே சைன் டீட்டா காஸ் டீட்டா. ஓகேங்களா? அப்போ கேன்சல் பண்ணலாமா? பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இரண்டு. அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டுங்கிறது தான். இந்த இரண்டுங்கிறது உங்களுக்கு ஆப்ஷன் ஈயாக இருக்குது. ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய பதில் இந்த சம்க்கு. ஒன்பதாவது கணக்கு பாருங்கள். A cot theta plus B cosecant theta equal to P, B cot theta plus A cosecant theta equal to கியூன்னு கொடுத்துட்டு பி ஸ்கொயர் மைனஸ் கியூ ஸ்கொயருடைய மதிப்பை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ பி ஸ்கொயர் மைனஸ் கியூ ஸ்கொயரை நாம் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், P square minus Q square equal to, இங்கே பிங்கிறது இது தானே? அப்போ பியை ஸ்கொயர் பண்ணோன்னா A cot theta plus B cosecant theta the whole square minus Q ஸ்கொயருன்றது, க்யூங்கிறது B cot theta plus A cosecant theta. ஓகேங்களா? க்யூ ஸ்கொயர்னால் the whole square. ஓகேங்களா? பாருங்கள், P square minus Q square எடுத்து எழுதிட்டோமா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், A plus B the whole square ஃபார்முலாவில் இருக்கா? எக்ஸ்பேண்ட் பண்ணோன்னா ஏ ஸ்கொயருங்கிறது A square cot square theta. A cot டீட்டாவை square பண்ணால் A square cot square theta plus B ஸ்கொயர்னா B square cosecant square theta plus two ஏபினா two into A cot theta. AB தனியாக எடுத்து எழுதிக்கலாமா? So two A B cot theta cosecant theta எல்லாமே பெருக்கல்ல தானே இருக்குது. ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், மைனஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு வருமா? A square plus B square plus two AB வருமா? இங்கேயும் ஏ ப்ளஸ் பி ஃபார்முலாவில் தான் இருக்குது. இப்போது மைனஸ் ஆஃப்னு வரும். ஸோ பி ஏ ஸ்கொயர் பண்ணோன்னா பி ஸ்கொயர் காட் ஸ்கொயர் டீட்டான்னு வரும். ஓகேங்களா? மைனஸை நான் அப்படியே உள்ளே கொண்டு போய்க்கிறேன். ஓகேங்களா? எல்லாமே ப்ளஸில் வரும். ஸோ எல்லாமே மைனஸ் உள்ளே கொண்டு போகும்போது மைனஸ் வரும். ஓகேங்களா? Minus A square cosecant square theta minus two AB, two into BA இருக்குது. ஸோ ஏபி எல்லாமே பெருக்கல்ல தான் இருக்குது, எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். ஸோ கொசிக்கன் டீட்டா. ஓகேங்களா? இந்த மைனஸ் மொத்தமாக வெளில இருந்தால் இது A square plus B square plus two ஏபின்னு வந்திருக்கும். ஸோ மைனஸ் நான் அப்படியே உள்ளே கொண்டு வந்துட்டேன், ஈஸியாக கேன்சல் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், two AB cot theta cosecant theta இருக்கா? Minus two AB cot theta cosecant theta இருக்கா? அப்போ ரெண்டும் கேன்சல் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன இருக்குது பாருங்கள். இது மட்டும்தான் இருக்குது இல்லைங்களா? நமக்கு ஃபார்முலா தெரியும். One plus cot square theta equal to cosecant square theta அப்படின்ட்டு. ஓகேங்களா? அப்போது 1 plus cot square theta equal to cosecant square theta அப்படின்னா, இந்த காட் ஸ்கொயர் டீட்டா இந்த பக்கம் கொண்டு வந்தால் 1 equal to cosecant square theta minus cot square டீட்டான்னு வருமா? அப்போ cosecant square theta minus cot square theta equal to 1. ஓகேங்களா? பாருங்கள், அந்த ஃபார்முலா வர மாதிரி நம்ம இங்கே எடுத்து எழுதிக்கலாம். Cosecant square theta minus cot square டீட்டான்னு சொல்லி வரணும் நமக்கு. ஓகேங்களா? இப்போது இது ரெண்டுத்துலேயும் ஏ பொதுவாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஏ ஸ்கொயர் பொதுவாக இருக்குது. ஏ ஸ்கொயரை வெளில எடுத்துடலாம். நமக்கு என்ன கிடைக்கணும்? Cosecant square theta minus cot square theta கிடைக்கணும். அப்போ தான் நமக்கு ஃபார்முலா அப்படி ஒன்றாக்க முடியும். அப்போது இங்கே மைனஸ் ஏ ஸ்கொயரை வெளில எடுத்துக்கலாம். ஏன்னா கொசிகன் ஸ்கொயர் டீட்டாக்கு மைனஸ் இருக்குது. அப்போது கொசிகன் ஸ்கொயர் டீட்டா மைனஸ், இங்கே ப்ளஸ் இருக்கா? ஸோ அப்போ மைனஸ் காட் ஸ்கொயர் டீட்டாவாக மாறுமா? மைனஸ் ஏ ஸ்கொயரை வெளில எடுத்தோன்னா, இப்போ மைனஸ் ஏ ஸ்கொயர் உள்ள கொண்டு வந்து பாருங்கள். Minus a square cosecant square theta, minus into minus plus ஆகும், plus a square cot square theta வந்துருச்சா? அதே மாதிரி பியை பொதுவாக எடுப்போம். இதில் பாருங்கள், பி ஸ்கொயர் அப்படியே பொதுவாக எடுத்தாலே cosecant square theta minus cot square theta நமக்கு கிடைச்சிரும். அப்போ cosecant square theta minus cot square theta. ஓகேங்களா? ஈக்குவல் டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோடைய மதிப்பு 1. ஓகேங்களா? அப்போ மைனஸ் ஏ ஸ்கொயர் இன்ட்டு 1 ப்ளஸ் பி ஸ்கொயர் இன்ட்டு 1ன்னு சொல்லி கிடைக்குமா? ஒன்னோட மல்டிபிள் பண்ணாலும் நமக்கு அதே மதிப்பு தான் கிடைக்க போகுது. அப்போ மைனஸ் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு கிடைக்குமா? இதை நம்ம பி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர்னு சொல்லி மாற்றலாமா? இதுதான் இதனுடைய ஆன்சர். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஆவாக இருக்குது உங்கள் புக்கில். சரிங்களா? இதுதான் அதுக்கான பதில். பி ஸ்கொயர் மைனஸ் கியூ ஸ்கொயருடைய மதிப்பு கேட்டிருந்தாங்க. P square minus q square equal to b square minus a ஸ்கொயர்னு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இவ்வளோதான்ப்பா. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you.